வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். நாம் இப்போ காசியை சுற்றி பார்த்துக்கிட்டே சிவபெருமான் ஒரு தொழுநோயாளிக்கு அருள் செய்த கதையையும் கூடவே பார்ப்போம். இந்த காசியுடைய கதையை ஒவ்வொரு சுவாமியும் எப்படி காசிக்கு வந்தாங்க, சிவபெருமான் எப்படி வந்தார், அம்பாள் எப்படி வந்தார், காலபைரவர் எப்படி வந்தார் அப்படின்றதெல்லாம் காசி டூர் அப்படின்ற அந்த பிளேலிஸ்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் உங்களுக்கு. மொத்தமாக காசியை பற்றி நம்ம அதில் தெரிஞ்சுக்குவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, இப்போ நம்ம வாரணாசிக்கு போயிட்டுருக்கோம். திரிவேணி சங்கமத்தில் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. முடிஞ்ச பிறகு இப்போ வாரணாசிக்கு போயிட்டுருக்கோம். காசிக்கு போகும்போது ஒரு ஆறு மணி ஆயிடுச்சுங்க. சரி, அப்படியே வந்து நாங்கள் ரூமுக்கெலாம் கூட போகாமல் நேராக வந்து கங்கா ஆரத்தி பார்க்கணுன்னு சொல்லிட்டு நம்மளை கூட்டிகிட்டு போகிற அந்த அவர் நம்மளை கூட்டிகிட்டு போகிற கைடு வந்து என்ன சொன்னாருனாக்கா, வாங்க இப்படியே நம்ம போயிடலாம், மேலே ரொம்ப லேட் ஆகிடும் அதுக்கு மேலே போனோம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே நாங்கள் வந்து கங்கா ஆரத்தி பார்க்குறதுக்காக கங்கை நதிக்கரைக்கு போயிட்டோம். அங்கே போன உடனே பார்த்தா அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணவங்களாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயங்க. எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்கல, அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. அங்கே போன உடனே நாங்கள் வந்து கங்கை நதி கரையிலேயே வந்து நாங்கள் கங்கா ஆரத்தி பார்க்கல. அங்கே அதான் ஒரு ஸ்பெஷலு. நேராக வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு போட்டில் எங்களை கூட்டிகிட்டு அழகாக அந்த நடு நதிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. நாலா பக்கமும் கங்கா ஆரத்தி நடந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கவே கண் கொள்ளா காட்சியாக இருக்குது. இங்கே பாருங்களேன், நாங்களும் சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்ருக்கோம் வீடியோவை. தூரமாக இருக்கிறதுனால வந்து கிளியராக தெரியல, பட் நல்ல அருமையான ஒரு காட்சி. அந்த ஒரு வியூ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் அந்த போட்டில் போய்கிட்டு அவர் வந்து கூடவே கொண்டு போயிட்டு இருந்த எல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அங்கேயே வச்சுட்டாருங்க. நாங்கள் அந்த போட்லேயே உட்காந்து அழகாக சாப்பிட்டுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு ரொம்ப அருமையாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் நாங்கள் பார்த்தோம். இதில் என்ன ஒரு சின்ன ஒரு க கஷ்டம்னா, நாங்கள் லைட்டு போட்ட உடனே போட்டில் லைட் போட்ட உடனே ஒரே ஈ வந்துடுச்சு, ஈ எறும்பு எல்லாம். அதுதான் ஒரு இது. மற்றபடி வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா பார்த்தோம். நான் வந்து ஏதோ ஒரு செல்ஃபி மூலமாக நம்ம முகத்தை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுத்து கங்கா ஆரத்தியை பற்றி ஏதோ பேசிகிட்ருக்கேன். அது முடிஞ்ச உடனே பாருங்கள், அங்கே வந்து ஃபுல்லாக வந்து நாலு பக்கமும் இருக்குது. நடு க நதியில் நின்று கங்கா ஆரத்தி பார்க்குறதுக்குன்னே நிறைய பேர் நிறைய படகுகளெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து அழகாக படகுல வந்துட்டு பார்க்குறாங்க. அதை இங்கே பாருங்கள், இங்கே எரிஞ்சிட்டு இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே வந்துட்டு மணிகர்ணிகா காட், ஹரிச்சந்திரா காட், மொத்தம் எண்பத்தி ரெண்டு காட்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இந்த ரெண்டு காட்டு, மணி மணிகர்ணிகா காட், ஹரிச்சந்திரா காட், இது ரெண்டுத்தில் தான் வந்துட்டு இறந்தவர்களுடைய உடலை வந்து தகனம் செய்கிறாங்க. அங்கே தான் அது வந்து மோட்சம் அடையும்ன்ற மாதிரியான ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ எப்போவுமே அந்த இடத்துல வந்துட்டு ஏதாவது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த எரிமேடையில் எப்போவும் அங்கே எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்கோங்க. இப்போ அதையும் நாங்கள் போட்லேயே பார்த்துக்கிட்டு போகிறோம். பார்த்து முடிச்சுட்டு இந்த கங்கா ஆரத்தியும் அப்படியே சைடில் பார்த்துக்கிட்டே வரோம். இங்கே வந்து இந்த மணிகர்ணிகா காட்டில் தான் வந்து தகனம் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், தேவி வந்து எதுக்காக காசிக்கு வந்தாங்க அப்படின்ட்டு. இதோ இங்கே பாருங்கள், நல்லபடியாக அந்த கங்கா ஆரத்தி இப்போ க்ளோஸ்அப்பில் ஜூம் பண்ணி எடுக்கிறோம். அப்படி கொஞ்சம் தெரியுது. நான் சொல்கிறேன். இப்போ வந்து மணிகர்ணிகா காட்லேயும் ஹரிச்சந்திரா காட்லேயும் எதுக்காக உடலை தகனம் செஞ்சால் அது வந்து ஒரு மோட்சம் மோட்சத்துக்கு போகிறது ஒரு அற்புதமான வழியாக இருக்குது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னு சொன்னால், உண்மையிலேயே வந்து மணிகர்ணிகா காட்டில் வந்து தேவியுடைய முகம் விழுந்த இடம். அப்போ வந்து அந்த அம்மாளுடைய காதணி வந்து மணிகர்ணிகா காட்டில் தான் வந்துட்டு விழுந்தது, ஒரு கிணத்துல வந்து விழுந்தது. அந்த காதரு காதணியை வந்து சிவபெருமான் தேடி கண்டுபிடிச்சி அம்பாளோட காதுகளில் அணிவிச்சார். அதனால் அந்த இடத்துல வந்து உடலை தகனம் செய்யும்போது அம்பாள் வந்து தன்னோட மடியிலேயே வந்து அந்த ஆத்மாவை அந்த உடலை போட்டுக்கிட்டு மடியிலேயே வச்சுருப்பாங்கன்ற மாதிரியும், சிவபெருமான் வந்து அந்த ஆத்மாவோட காதில் வந்து மந்திரம் சொல்வாருன்ற மாதிரியும் ஒரு கதை அங்கே சொல்லப்படுது. அதை வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால தான் மணிகர்ணிகா காட்டில் வந்துட்டு உடலை தகனம் செய்வதற்கான ஒரு புண்ணிய கஷேத்திரமாக வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஹரிச்சந்திரா காட்டு எப்படின்னாக்கா, உண்மையை சொல்லியே வந்து இறைவனின் ஒரு திருவருளை பெற்றவர் ஹரிச்சந்திர மகாராஜா. அவருடைய கதை வந்து மிகவும் அற்புதமான கதை. அவர் கடைசியில் வந்துட்டு இது மாதிரி தான் வந்து சுடுகாட்டில் வந்துட்டு அவர் எல்லா வர பிணங்களை எல்லாம் எரித்து வேலை பார்த்து தன்னுடைய தன்னுடைய உண்மையை நிலைநாட்டி கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தன்னுடைய மனைவியே தன் மகனுடைய உடலை கொண்டு வரும்போது அவருடைய அந்த உள்ள கொதிப்பையும் அந்த வேதனையையும் கண்ட அந்த சிவபெருமான் அந்த நேரத்திலையும் ஹரிச்சந்திரா வந்து பொய் சொல்லாததுனால அவருக்கு முழுமையான அருள் தந்து காட்சி கொடுத்து அவரை வந்து ஆட்கொள்கிறாரு அப்படின்ற ஒரு கதை. அதனால் அந்த ரெண்டு இடத்துலையும் உடலை தகனம் செய்யும் போது மிக பெரும் பேரு அந்த ஆன்மாவுக்கு கிடைக்குது அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. இது வந்து நமோ காட்ங்க. ஆனால் எல்லாரும் அங்கே வந்து இதை வந்து மோடி காட் அப்படின்னு சொல்கிறாங்க. நமோ காட்டுனாக்கா ஏன் இந்த ரெண்டு கைகளும் நமோ நான் அப்படின்னு சொல்கிற மாதிரி கை கூப்பி இருக்கிறதுனால நமோ காட் சொல்கிறாங்க. ஆனால் நம்மளை கூட்டு போனவரெல்லாம் இப்போ வந்து ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பாரத பிரதமர் மோடிஜி வந்து இதை திறந்து வச்சிருக்கிறதுனால அந்த இடத்துக்கு வந்து மோடி காட் அப்படின்னே பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
அது வந்து இப்போ மற்ற காட்களை விட மற்ற காட்கள் எல்லாம் வந்துட்டு அது ஒரு அரண்மனைக்கு வர அரண்மனையிலேருந்து அந்த இடத்துக்கு வரக்கூடிய வழிச்சாலையாக அமைஞ்சது. இது வந்து ஒரு பார்க் மாதிரி, உள்ளே போனோம்னா நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற பார்க் மாதிரி அது அமைஞ்சிருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து ரூமுக்கு போயிட்டு மறுநாள் காலையில் கங்கா நதிக்கு வந்துட்டோங்க. வந்து அங்கே வந்து இந்த இது தர்ப்பணம்லாம் பண்ணணுன்றதுக்காக எங்கள் ஆளுங்கெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. ரெடி ஆன பிறகு காலையில் உதயசூரியனை நாங்கள் பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருந்தது. காலை வெளிச்சத்தில் நாங்கள் வந்து கங்கா நதியை வந்து பார்க்குறோம். இப்போ தான் பார்த்தோம் பாருங்கள். நான் வந்து செல்ஃபிலாம் காட்டிகிட்ருக்கேன். எல்லாம் வந்து உண்மையிலேயே அது ஒரு நல்ல அனுபவம். இங்கே பாருங்கள், எங்கள் கூட வந்தவங்க தான் எங்கள் சிஸ்டர். இவங்க அங்கே இருக்கிற புறாவை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. போகும்போது அதுக்குள்ளே நடுவில் குறுக்கில் ஒருத்தர் வந்துட்டு அந்த புறாவையே பறக்க வச்சிடுறாரு. இதெல்லாம் எப்போ நடந்ததுன்னா, எங்கள் ஆளுங்கெல்லாம் வந்துட்டு தர்ப்பணம் கொடுக்குற அந்த டைமில் நாங்கள் இந்த பக்கம் உட்காந்துட்டு இருந்தோம். அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சேட்டையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, கங்கை நதியில் போயிட்டு நடு நதியை போயிட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு எல்லாம் வந்துட்டாங்க. வந்த பிறகு இப்போ காசி விஸ்வநாதரை தரிசி தரிசிக்கிறதுக்காக இந்த போயிட்டுருக்கோங்க. போயிட்டு எவ்வளோ கூட்டம்னு சொல்கிறீங்க, அப்பா பாப்பா பாப்பா, ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அந்த வெயிலில் அந்த வெயிலில் வந்து அவ்வளோ ஜனம் நிற்கிதுங்க. ஆனால் எங்களை கூட்டிகிட்டு போன அந்த கைடு வந்து ரொம்ப அருமையான அவர் வந்து எங்களை கொண்டு போயிட்டு உள்ளே விட்டுட்டார் ஒரு பாஸ் மூலிமா. உள்ளே தான் ஒரு இருபது நிமிஷம் நாங்கள் க்யூவில் நின்று போனோம். உள்ளெல்லாம் கோவிலுக்குள்ளெல்லாம் வந்து செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றதுக்காக எல்லாமே அங்கேயே வாங்கி வச்சுட்டாங்க. உள்ளே போகும்போது நாங்கள் எதுவும் எடுத்துகிட்டு போகாததுனால உள் பக்கத்தில் நம்மளால் எதுவுமே எடுக்க முடியல. ஆனாலும் நாங்கள் உள்ளே நல்லா க்யூவில் நின்று அருமையாக சுவாமி தரிசனம் பார்த்தோம். என்ன ஒன்றுன்னா, சிவபெருமானை பார்க்கறதுக்குள்ளே இந்த திருப்பதியில் தள்ளி விடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தள்ளி விட்டாங்க. சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க, கூ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் ஒரு ஒரு அஞ்சு செகண்டு நின்று எம்பெருமானை பார்த்துட்டு அவரை தரிசிச்சுட்டு தான் நாங்கள் வந்தோம். அப்படியே வந்துட்டு இங்கே சாரநாத் வந்தோம். புத்தருடைய கோவிலை பார்த்தோம். அவருடைய அந்த விக்கிரகம், சிலைகள், அங்கே இருக்கிற அந்த அமைதியான சூழ்நிலை, இதையெல்லாம் பார்த்து ரொம்ப மனசு மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருந்தது. நிறைய புத்த பிட்சுகள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நாங்களும் அந்த நந்தவனம் போன்ற இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தோம். அந்த இது அந்த அந்த கட்டடம் இருக்குது இல்லைங்களா, அந்த கட்டடத்து மேலே வந்துட்டு அந்த கோபுரம் மாதிரி இருக்கிற இடத்துல அழகாக அவ்வளோ பெரிய ஒரு தேன் கூடு ஒன்று கட்டியிருக்கு. அதை நான் கூட க்ளோஸ்அப்பில் காமிப்பேன் பாருங்களேன். அவ்வளோ பெரிய தேன் கூடு, அதை கூட அதை பாருங்கள், அதை கூட கலைக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. அப்புறம் குட்டி பசங்கள்லாம் விளையாடுறதுக்கான சில இடங்கள் அங்கே இருக்குது. ஜனங்கள்லாம் வந்துட்டு நல்லா அருமையாக அதை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துட்டு போகிறாங்க. இப்படி தாங்க நாங்கள் காசி டூரை வந்து நல்லபடியாக என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லபடியாக முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். வந்த பிறகு என்ன ஆச்சுனாக்கா, ஃப்ளைட்டுக்கு டைம் ஆனதுனால அடுத்து வேறு எங்கேயும் போக முடியல. நிறைய எனக்கு நேராக ஏர்போர்ட் தான் போயிட்டோம்.
இப்போ இதை பாருங்கள், ஏர்போர்ட் போயிட்டு இப்போ அங்கே ரெடியாக இருக்குது ஃப்ளைட்டு, போக வேண்டியது தான். இப்போ போ இதில் இருக்கிறோம், செக்இன்ல இருக்கிறோம். இப்போ வந்து நான் இந்த இந்த பகுதி முடித்த உடனேயே சிவபெருமான் தொழுநோயாளிக்கு அருளிய அந்த சிறப்பான கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. உலக உயிர்களின் துன்பங்களையெல்லாம் தீர்க்கும், பாவங்களையெல்லாம் தீர்க்கும் புண்ணிய நதியான கங்கா நதி ஓடும் அந்த காசி நகரத்திலே எம்பெருமான் ஈசனின் திருக்கோவிலாகிய காசி விஸ்வநாதர் கோவிலின் வாயிலில் ஒரு பிச்சைக்காரன் அமர்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். ஒரு தொழுநோயாளி பிச்சைக்காரன். பார்ப்பவர்களுக்கெல்லாம் அருவருப்பை ஊட்டும் அந்த உருவத்தை கண்டவுடன் அனைவரும் விலகிச் செல்வார்கள். அவனோ உட்கார்ந்த இடத்திலிருந்து நமசிவாய நாமத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பான். எந்நேரமும் அவனது உதடுகள் சிவாய நம சிவாய நம சிவாய நம சொல்லிக்கொண்டே இருக்கும். இதனால் இரக்கப்பட்டு சிலர் அவனுக்கு உணவு கொடுப்பார்கள். அதுவும் தூரமாக ஒரு தட்டில் வைத்துவிட்டு சென்று விடுவார்கள். அருகில் வந்தால் எங்கே அவனது தொழுநோய் நமக்கு ஒட்டி கொள்ளுமோ என்று நினைத்து இவனும் நகர்ந்து சென்று அந்த உணவை எடுத்து உண்பான். இந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு நான்கைந்து நாய்களும் தோ நட்பாகி விட்டன. இவன் தனக்கு யாராவது உணவு கொடுத்தால் அந்த உணவை நாய்களுக்கும் பங்கிட்டு தானும் உண்டு வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் ஒரு சாது சந்நியாசி அங்கே வந்தார். பிச்சைக்கார கோலத்தில் அவரும் வந்து தனக்கு ரொம்ப பசியா இருக்கிறது என்றும் அங்க இருக்கிற எல்லாரிடமும் கேட்டார். யாரும் அவருக்கு பிச்சை இடுவதாக இல்லை. யாருக்கும் அந்த மனமும் வரவில்லை.
அங்கே கோவிலில் உட்கார்ந்து.
அதனால் அவர் இருந்திருக்கிற அந்த பிச்சைக்காரனை நோக்கி போனார். போய் அவர் பக்கத்துல உட்கார்ந்து அவரோட தட்டுல இருந்து சாப்பிட ஆரம்பிச்சார். ஏன்னா அப்பதான் அந்த பிச்சைக்காரனுக்கு யாரோ ஒருத்தர் தட்டுல சாப்பாடை போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த பிச்சைக்காரன் சாப்பிட தொடங்கும் போது இவரும் போய் பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடவும் அந்த பிச்சைக்காரன், என்னப்பா உனக்கு பசிக்குதா, இந்தா இந்த தட்டுல இருக்கிற மொத்த சாப்பாடையும் நீயே சாப்பிடு வயிறார அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனா வந்த சாதுவோ, இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் போதும், நீ மீதி சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. வேணாப்பா உனக்கு பசி அடங்காது, நீ ரொம்ப களைப்பா தெரிகிற, நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னா, ஆ இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு அந்த சாது சொல்லவும், அப்பா உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ எதுக்காக வந்திருக்கணும் எனக்கு தெரியும், சாப்பிடுப்பா அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் சொல்லவும் அந்த சா சாது சிரித்தவாறே, அது என்னப்பா அப்படி சொல்லிட்ட, நான் யாரு, எதுக்காக இங்கே வந்திருக்கேன் சொல்லு அப்படின்னோடனே, நீங்கள் முழுமையாக இந்த சாப்பாடை சாப்பிடுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னோடனே சாது சாது முழுமையாக அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்ட உடனே அப்புறமா கேட்குறாரு, சொல்லுப்பா நான் யாருன்னொடனே அந்த சாது இரண்டு கைகளையும் கூப்பி கண்களில் கண்ணீர் மல்க, ஐயனே ஈசா என் அப்பனே சிவனே என்று காலில் விழுந்து விட்டானாம். விழுந்த உடனே அந்த சாது அவனை தூக்கி நிறுத்தி, என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்ட உடனே, ஐயா சிவபெருமானே, யாருமே என்கிட்ட வந்து நிற்க கூட முடியாமல் ஓடி போயிடுவாங்க. ஆனால் எப்போ என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு என் மேலே கையை வச்சு என்னோட சாப்பாட்டில் பாதியை நீங்கள் சாப்பிட்டீங்களோ அப்போ நீங்கள் யாராக இருக்க முடியும்? என்னோட சிவனாக தானே இருக்க முடியும். எனக்கு அருள் கொடுக்க வந்த எம்பெருமானாக தானே இருக்க முடியும். ஈஸ்வரா, அதனால தான் நான் உன்னை கண்டறிஞ்சேன்னு சொன்ன உடனே சிவபெருமானுக்கு அகம் குளிர்ந்து போய் அவனை நோக்கி தரிசனம் தந்து, உனக்கு விடிவு காலம் ஏற்பட்டு விட்டது, இன்னும் சிறிது காலத்தில் நீ எம்மை வந்து அடைவாய் என்று அருள் பாலித்து விட்டு மறைந்தாராம். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சிவநாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தால் அவர் எந்த வடிவிலாவது நமக்கு வந்து அருள் கொடுத்து அரவணைப்பார் என்பதை உணர்த்தும் அற்புதமான கதைதான் இது. இந்த காசி யாத்திரையில் இந்த கதையை சொல்வதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா அப்படியே Subscribe பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
வாங்க ஃப்ளைட்குள்ளே போகலாம். நல்ல தரிசனம் நல்லா கிடச்சிது. சிவபெருமானின் அருள். நன்றி, வணக்கம்.